சேட்டை எங்கள்கிட்ட வேண்டாம்.
உங்க சட்டையை வரைக்கும் தானே வச்சிருக்கேன்.
நீ நீ
ஐயா குருந்துருக்காரு, உங்க குறுக்கு சொல்ல வேற யார்ட்டையா ஓட்டுங்க. என்ன சரிங்களா?
சரியான சரியான பொம்பளை. இந்த ஊர்ல இந்த சபையோர்களுக்கு முன்னால ஒண்ணுமே நீ என்னை தெரியலன்னு ஒரு முடிவு பண்ணிவிட்டீன்னா நீ பெரிய ஆளு.
நீ நல்ல ஆம்பளை, இந்த லட்சுமி கிட்ட பேசி ஒரு விஷயம் நீ மிச்சம் கொண்டு போயிரு, நீ பெரிய ஆளுங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
நான் பேசி நான் சொல்றேன், அதாவது பதில் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, இல்லைன்னா தா அப்படி போய் நின்று நாடகம் பாருங்க போங்க. நீங்க நீங்க எல்லாம்
உன்கிட்ட எல்லாம் தெரியலன்னு சொன்னா அதை விட அசிங்கத்தனம் எனக்கு எதுவுமே கிடையாது.
இந்த இடத்துல இந்த பதில சொல்றதை விட இதை விட ஒரு கேவலம் வேற எதுவுமே இல்லை. சாகிற வரைக்கும் அப்பா வீட்டுல இருந்து கொண்டு போகக்கூடிய ஒரு பொம்பளை புள்ள கொண்டு போகக்கூடிய சீர்வரிசை பொருள்ல சாகிற வரைக்கும் புழங்காத சீர் என்ன சீரு?
புழங்காத சீரா.
ஒரு உதாரணம் தருவா உங்களுக்கு? உதாரணம் தர்றேன், வேணா எட்டி பிடிச்சு பாக்குறீங்களா?
சரி
சீர்வரிசை பொருள் எதுவுமே கிடையாதுன்னு நீ சொல்ற.
ம்
ஒரு பொம்பளை புள்ள அப்பா வீட்டுல இருந்து புருஷன் மட்டும் கொண்டு வரக்கூடிய சீர்வரிசை பொருள்ல சாகிற வரைக்கும் புழங்காத ஒரு சீர் உண்டு. என்ன சீர்?
சரி, அதே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும்.
மா
கல்யாணம் பண்ணும் போது பொண்ணுக்கு நகை ஓட்டு அனுப்புவாங்க, அவங்க அவங்க வசதிக்கு தகுந்தார் போல. அப்படி போடுற நகையில பொம்பளை போடுற நகையில பொத்தல் இல்லாத நகை என்ன நகை?
பேசிட்டு ஒரு கேள்வி
நானும் திருப்பி கேட்டிருக்கேன்.
கேட்கிற ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வி பதில் ஆகவே ஆகாது.
சவாலாகும்.
சவால் ஏன்ட்ட நீ பதில சொல்லிட்டு நீ சவால் விடு.
அந்த சவாலை விடுறதுக்கு தானே உங்களுக்கு நான் வந்திருக்கேன்.
பதில சொல்லிட்டு நீ சரியான பொம்பளை சவால் விடு, நான் அதை ஏத்துக்கிறேன் மனப்பூர்வமா.
ஏன் இப்ப நான் கேட்டதுக்கு நீங்க பதில சொல்ல மாட்டீங்களா?
நான் பதில் சொல்லலைன்னு சொல்றேன்.
ஏன் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் சொன்னா என்ன பட்டுக்கிட்டு போகுதா?
இல்லம்மா, நான் ஒரு கேள்வி வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரு கேள்விக்கு பதில உடைச்சதுக்கு அப்புறம் ஒரு பதில இன்னொரு கேள்வி கேட்கின்ற பொழுது அதுக்கு ஒரு நல்லா இருக்கும்.
சரி,
இல்ல மாத்து கதை போடுறியா? இல்ல மாத்து கதை போடுறியான்னு கேட்கிறேன்.
என்னது?
இல்லம்மா.
ஏன் நீங்க ஒண்ணு போட்டா நாங்க போட மாட்டோமா? உங்களுக்கு வேணா நான் உதாரணம் கொடுக்குறேன்.
ஆ சரி.
இப்ப இந்த வளையல் இருக்கு, இந்த வளையல்ல ஓட்டேன்னு ஒண்ணு இருந்தா தான் நான் கையில மாட்ட முடியும்.
ஓ
கழுத்துல ஆரம்னு ஒண்ணு போடுறோம், அதுல ஓட்டேன்னு ஒண்ணு இருந்தா தான் கொக்கிய நான் மாட்ட முடியும். காதுல தோடுன்னு ஒண்ணு போடுறோம், அதுல ஓட்டேன்னு ஒண்ணு இருந்தா தான் திருகாணியை போட்டு நான் திருக முடியும்.
ஆ ஓ
அப்படி போடுற நகையில ஓட்டை இல்லாத நகை என்ன நகை?
பச்சை ரிசி பல்ப ரிசி குண்டமானமா தூக்க கிடைக்கல இருக்காரு. இப்ப ஏன் பாட்டை மறிக்க?
அண்ணா எங்க இருங்க, அந்த பக்கம் மேல மைக்க பூரா அமர்த்தி போடுங்க.
எதுக்கு எதுக்கு இல்ல எதுக்குன்னு கேட்கிறேன்.
நான் சொல்லும் போது நீங்க போட்டுக்கலாம், என்ன சரிங்களா? அண்ணே இதை கொஞ்சம் வால்யூம் ஏத்துங்கண்ணே, இதுல கொஞ்சம் வால்யூம் ஏத்துங்க.
இதுல இத இத முதல்ல ஏத்துங்க.
ஹலோ ஹலோ, அதுல கொஞ்சம் எடுத்து வச்சு விடுங்க. வாய் பொசு கட்டு வா, பேசுற பேச்சு கம்புட்டுக்கும்.
இதுல கரண்ட வச்சு இருமா, அதுல கொஞ்சம் மின்சாரத்தை வச்சு விடுனேன். எங்களுக்கு கரண்ட வைக்கிறாங்களா, இவங்க சொகுசா போவாங்களாம். வாய் வாய் கிளிய கிளிய.
எர்த்து வேணாம், எர்த்து வேணாம், மெயின் வச்சுடுங்க.
ஆமா
நீங்க எதுல பிரச்சனை இல்லைங்க.
தூக்கி அடிச்சாது போடும்ல அந்த பக்கம்.
என்கிட்ட வேற என்னை கொல்லலாம்னு திட்டம் போட்டு திரிவார் போல இருக்குப்பா.
இல்லம்மா, அற்புதமா சொல்ற. காரணம் என்னன்னா, பெண்கள் போடக்கூடிய நகையில
பொத்தல் இல்லாத நகை என்ன நகை?
ஓட்டை இல்லாத நகை. ஒரு தோடு இருக்குன்னா தோடுல சுரைய மாட்டணும், ஓட்டை இல்லாம மாட்ட முடியாது.
ஆமா
ஆரணு இருந்தா ஓட்டையில கொக்கி மாட்டினா தான் ஆரணு. அது கை செயினா இருக்கட்டும், கழுத்து செயினா இருக்கட்டும்.
ஆமா.
உதாரணம் தர்றேன். காரணம் என்ன அப்படின்னா, மான்குட்டி உள்ள இருக்கு, எப்படியாவது உங்களை வச்சுதான் அதை பிடிக்கணும். அதுக்காக ஒரு உதாரணம் தரேன். இப்போ ஒரு பீரோல் கொடுக்குறாங்க, அதை என்ன செய்வீங்க?
ம் திறப்போம், அதில் துணிமணி வைப்போம், எடுப்போம், வச்சுக்குவோம்.
திறந்து மூடிட்டாலே புழங்கிட்டு என்ன அர்த்தம்?
ஆமா ஆமா.
ஒரு தோசைக்கல் கொடுக்குறாங்க, அதை என்ன செய்வீங்க?
தோசையை ஊற்றுவோம், எடுப்போம், சாப்பிடுவோம்.
அப்ப கழுவிடுவி, அதை புழங்கிட்டோம்னு அர்த்தம். ஒரு பணியார சட்டி கொடுக்குறாங்க,
ஆமா. அதில் பணியாரத்தை ஊற்றுவோம், சுடுவோம், சாப்பிடுவோம், எடுத்து வைப்போம், கழுவி எடுத்து அதை விரிப்போம், படிப்போம், எந்திரிப்போம், எடுத்து வைப்போம்.
படுக்க பாய் கொடுக்குறாங்க, அப்ப புழங்கிட்டியே.
ஆமா.
சாப்பிட தட்டு கொடுக்குறாங்க.
என்னதாயா உன் பிரச்சனை?
ஏன் பிரச்சனைக்கு வர வேணாம், நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
உன் பிரச்சனை பெரும் பிரச்சனை.
உன்னை என்னை கொலையா கொல்லாம விட மாட்டேன். பேசு.
தட்டுன்னு ஒன்று கொடுத்தா அதில் சாப்பாடு போடுவோம், சாப்பிடுவோம், எடுத்து வைப்போம் தான்.
அப்ப எல்லா பொருளையுமே புழங்கிறீல்ல.
ஆமா.
அப்பா வீட்டுல இருந்து கொண்டு போய் வைக்கக்கூடிய சீர்வரிசை பொருள்ல புருஷன் வீட்டுல கொண்டு போகக்கூடிய பொம்பளை புள்ள சாகிற வரைக்கும் புழங்காத சீர்வரிசை என்ன சீர்?
ஆ ஆ
ஒவ்வொரு குடும்பத்திலையும் உண்டு. அவனாச்சிர வேண்டாம். இப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் உண்டு.
ம் ம்
என்ன தெரியுமா? எந்த பொம்பளை பிள்ளையாவது சீர்வரிசை கொண்டு வராம இருக்கா? எதையோ கொண்டு வந்துடும்.
எல்லாருமே சீர்வரிசை கொண்டு வருவாங்க.
இப்ப அண்ணன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டியிருக்காருல அண்ணன், இப்ப அவர் மனைவி கொண்டு வந்திருப்பாங்க.
ம் ஆமா.
என்ன பொருள் உங்க? ஆனா ஒவ்வொரு குடும்பத்திலையும் உண்டு, இருக்கு. பெண்கள் மட்டும்தான் சொல்லணும் இல்ல, ஆண்களும் சொல்லலாம். என் மனைவி கொண்டு வந்த சீர்வரிசை பொருள்ல இன்ன பொருள் இருக்கியா அப்படின்னு சுட்டி காமிக்கலாம். உண்டு, சாமி சத்தியமா உண்டு.
அப்படியெல்லாம் கிடையாது.
இருமா.
எல்லா பொருளும் கொண்டு வருவாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையில அதை பயன்படுத்தி தான் தீரணும். பயன்படுத்தாமல யாரும் எடுத்து வைக்க மாட்டாங்க எந்த பொருளையும்.
அம்மா, இப்ப நீ என்ன சொல்றேன்னா எனக்கு புரியுது. அதாவது கொண்டு வரக்கூடியது எல்லாமே எல்லா பொருளையும் கொண்டு வர்றாங்க, நான் இல்லைன்னு மறுக்க கிடையாது.
ம் ம்
கொண்டு வரக்கூடிய பொருளை பூராமே புழங்கக்கூடிய சூழல் வந்துடும். கடைசியா புழங்குறது என்ன தெரியுமா? கடைசியாக புழங்குறது, குழந்தை பிறந்த உடனே சங்கு பால் ஊட்டுவதற்கு வேணும், சங்குன்னு ஒண்ணு இருக்கு. சங்கு இருக்கா இல்லையா? அதையும் புழங்கிருவோம். புழங்காத ஓட்டை இல்லாத நகை இந்த உலகத்துல கிடையாது. நீ பிராடு விடுற.
இருக்கு
இல்
இருக்கு. ஓட்டை இல்லாத நகை பொம்பளை போடுற நகையில இருக்கு
பெண்கள் போடக்கூடிய நகையில இருக்கா?
இருக்கு.
இந்த பெண்களே காணமே. இப்ப யாருப்பா? ரெண்டு நாலு ஆறு பேர் தான் இருக்கா. ஆத்தா என்ன பெத்தவங்களே, என்ன என்ன அது? எந்த நகை? என்ன திருவு?
என்னது?
அதுலயே திருவுன்னு வருது. அப்புறம் எப்படி திருவுப்பு வரும்? இப்ப திருவுனா ஓட்டை இருந்தா தான் திருவிழா. அதுலயே ஓட்டை இருந்தா தானே திருவிழா. இந்த அம்மா என்ன கேக்குதுன்னா, பெண்கள் ஆண்கள் கிடையாது. ஆண்கள் எத்தனை நகை போடுறோம், பெண்கள் போடக்கூடிய நகையில ஓட்டை ஓட்டையே இல்லாத ஒரு நகை உண்டுன்னு சொல்லுது. இப்ப நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, நீங்க கேட்டதுக்கு நான் சொல்றேன்.
சரி, பெண்களுக்கு கொடுத்து விடுற சீர்வரிசையில புழங்காத சீர்வரிசை எது தெரியுமா? அதுதான் பிறந்த ஊரு மண்ணு.
எப்படி அது எப்படி சாத்தியமாகும்?
கல்யாணம் பண்ணி இப்ப இந்த ஊர்ல ஒரு பெண் இருக்காங்க, அவங்களுக்கு திருமணம் பண்ணி கொடுத்து புகுந்த வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி சின்ன படியில ஒரு படி அளந்து அவ முந்தானையில முடிஞ்சு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. புகுந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அந்த மண்ணை வெள்ளை துணி எடுத்து மஞ்சள்ல நினைச்சு அந்த மஞ்சள்ல அந்த மஞ்சள் துணியில கட்டி சாமி அறையில வச்சிருவாங்க. கடைசி வரைக்கும் அந்த சீர்வரிசையை புழங்க மாட்டா. அந்த சீர்வரிசை எப்ப தெரியுமா புழங்குவாங்க? அவ அந்த வீட்டுல வாழ்ந்து சலிச்சு கடைசியா சாகும் தருவாயில இருப்பா பாருங்க, நெஞ்சுக்கு மூஞ்சுக்கு இழுத்துக்கிட்டு இருக்கு பாத்தீங்களா? அப்பதான் என்ன சொல்லுவாங்களா, எப்ப அவ கட்டிக்கிட்டு வந்த நாள்ல இருந்து இந்த குடும்பமே கதின்னு கடந்துட்டான். ஒருவேளை அந்த புகுந்த பிறந்த வீட்டு நினைப்பா இருக்க போது அந்த மண்ணை கரைச்சி இது வாயில ஊத்துங்கப்பா, அதை உயிர் போகட்டும்.
ஏன் ஓவாயில ஊத்துனா
இழுத்துக்கிட்டு இருக்க வாயத்துல உங்களை ஏங்க நான் சொல்றேன்?
கையை என் பக்கம் திருப்பணும்னா என்ன சொல்லு?
அப்ப கடைசி அவ புழங்க மாட்டா, வேற ஒருத்தவங்க புழங்குவாங்க. எல்லாரும் நினைக்கிற அது எப்படி சீர்வரிசையில மண்ணு வரும், அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைப்பாங்க. தமிழருடைய பண்பாடு பிறந்த ஊர் மண்ணு சீர்வரிசையில சேரும். அது இப்ப நடைமுறையில கிடையாது. ஆனா இன்னமும் ஒரு இடத்துல இருக்குது.
எந்த ஊர்ல?
சென்னைக்கு அருகாமையில இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்துல இது ஒரு சீர் கொடுத்து விடுறாங்க. அது இப்ப மறைவிருச்சு, இப்ப எங்கேயும் கிடையாது. ஆனா இங்க மட்டும் இருக்கு. உண்மையா இல்லையா?
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தமிழர்கள் பண்பாடு குறையாமல் இன்றைக்கும் பிறந்த இடத்து மண்ணு இன்றைக்கு சீர்வரிசை நோட்ல எழுதக்கூடிய நிலையில இருக்கு. ஏன்னா இது ஆதி தமிழர்கள் வாழ்ந்த பூமி. இந்த பூமியில இந்த வரிசையெல்லாம் இருந்தது, இது மறக்கடிக்கப்பட்டது.
இப்ப அது இல்லாம போயிருச்சு. ஆனா இதுதான் நடைமுறையான விஷயம். நான் சொல்லிட்டேன், நீங்க சொல்லுங்க.
அற்புதமா சொன்ன, பிறந்த இடத்து மண்ணுதான் கடைசி வரைக்கும் புழங்காமல் ஆக இருக்கக்கூடியது ஒரு சீர்வரிசை பொருள். அதுவும் ஒண்ணு. இப்ப நீங்க கேட்டீங்களே, பெண்கள் புழங்காத, அதாவது பெண்கள் அணிவிக்கக்கூடிய நகையில ஓட்டை இல்லாத நகை, பொத்தல் இல்லாத நகை தானமா?
ஆமா,
என்ன நகைன்னு கேக்குறீங்க. எல்லா நகையிலையுமே ஓட்டை இருக்கும். இன்றைக்கு நகைனா ஒரு நகை செய்யணும்னா எங்க போகணுமா?
ஆசாரிக்கிட்ட.
ஆசாரிக்கிட்ட தானே போவோம்.
ம்,
இன்றைக்கு தங்கத்தை எடுத்தா தானே நகை செய்ய முடியும்.
ஆமா.
ஆனால் அன்றைய உலகத்துல ஏட்டுச்சுவடிகள் காலத்துல யார்கிட்டயா தங்கம் இருந்துச்சா?
இல்ல,
அப்ப இன்றைக்கு தங்கத்துல செஞ்சாலும் அதுக்கு பேரு தாலிதான். அன்றைக்கு தாலி என்ன தெரியுமா? மஞ்ச கயிற்றுல மொன முறியாத மஞ்சளைத்தான் தாலின்னு சொன்னேன். முன முடியாத மஞ்சளைத்தான் தாலின. முன முடியாத மஞ்சளை எடுத்து கற்றா தாலி அப்படின்னா இன்னைக்கு தங்கத்துல கற்றா தாலிங்கிற. அப்ப பெண்கள் அணிவிக்கக்கூடியதுல ஓட்டை இல்லாத நகைனா ஆக மஞ்ச கிழங்கு, மஞ்ச கிழங்கு தான், மஞ்ச கிழங்கு தான் நகை.
என்ன இந்த ஊர்ல எதிரி இப்படி இருக்கிறா நமக்கு?
நல்லா அவரு
ஏப்பா இல்ல, நானும் பாக்குறேன், நானும் பதில் சொல்றேன், எனக்கு யாரும் கை தட்ட மாட்டேங்கிறாங்க, இவருக்கு மட்டும் கை தட்டுறீங்களே என்ன?
அதுலயும் அண்ணன் ஒரு ஆள் தான் தட்டுறாரு, மற்ற எல்லாம் சும்மா இருக்கிறீங்க.
ஒருதலை பட்சமா இருக்கீங்களே, நல்லா இல்ல சொல்லிவிட்டேன் நானு.
ஆ சரியா?
ஆனா இன்னொரு விஷயம்,
இருமா, அவருக்கு ஒரு பதில் இல்லை. என்ன பதில்?
யாரை பார்த்தா பொண்ணு வயசுக்கு வரும்னு சொன்ன பதில் சொல்லல அக்கா.
ஆகா, கவனிக்கல அக்கனே.
நான் சொன்னேனே, கவனிக்கல நீங்க. சொல்லிட்டேன், கவனிக்கல நீங்க.
இந்த அம்மா சொல்லலைன்னா இந்நேரம் வரைக்கும் நான் விட்டு வைக்கிறேன், கொலையா கொண்டுற மாட்டேன்.
இப்ப மனிதனுடைய உடம்புல காமம்ங்கிறது உருவாகும். இந்த காமம்ங்கிறது உருவாகிறதுக்கு காரணமா இருக்கிறது யாரு?
அவன் காமன் தான், காமன் தான்.
காமன். காமதேவன் தான் காமத்தை உருவாக்குறது.
ஆமா.
அப்பேற்பட்ட காமதேவனும் ஒரு பெண்ணுடைய கண்ணுக்கு எப்ப தெரியறானோ அப்ப வயசுக்கு வர்றான்,
அப்போ ஒரு பெண்மகளாகப்பட்டவள் பருவமடைகின்றாள், பூப்படைகின்றாள். அந்த பூப்படைகின்ற பொழுது காமன் என்று சொல்லக்கூடியவன் கண்ணுக்கு தெரிந்து விட்டால் பூப்படை, அவ்வளவுதான் விஷயம்.
வயசுக்கு வந்துருவான். ஆமா,
அப்படி சொல்லணும்ல பதில பதில சொல்லாம கேள்வி.
நாங்க பதில சொல்லிட்டோம், நீங்க ஓட்டாதீங்க. நாங்க கேட்டதுக்கு நீங்க பதில சொல்லுங்க.
மங்கை தீட்டானால் கங்கையிலே குளிப்பால், கங்கை தீட்டாகிவிட்டால் எங்க போய் குளிச்சா அந்த கங்கை சுத்தமாகும்டான்ட்டான். இப்ப நூறு லிட்டர் பால், அதுல ஒரு துளி விஷம் விட்டாலும் பால் பால் பாலா போகும்.
பால் எல்லாம் விஷமா தானே போகும்.
அப்ப சுத்தமாக இருக்கக்கூடியது அசுத்தமாக செய்யக்கூடிய நிலை ஒரு பெண் மக்களுக்கு உண்டு. இவன் என்ன செய்யறானா, மாதவிடாகிறா. மாதவிடான உடனே முதல்ல போய் இந்த மூணு நாளைக்கு ஒரு மாதவிடாகணும்னா எத்தனை நாள்ல ஒரு பெண்மகளாவா?
இருபத்தி ஏழு நாளுக்கு அப்புறம்.
இருபத்தி ஏழு நாள்ல, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, இந்த மூன்று நாள்ல வீட்டுக்குள்ளேயும் போக முடியாது, கோயிலுக்குள்ளேயும் போக முடியாது, இந்த மாதிரி சபையில நிக்க முடியாது. ஆனால் அந்த மூணு நாளைக்கு அப்புறம் போய் அவ குளிச்சா சுத்தமாகிறா. சுத்தமான உடனே வீட்டுக்குள்ள போயிடலாம், பானை சட்டியை தொடக்கூடிய நிலை வந்துருது. அப்படித்தான் தமிழர்களுடைய மரபாக இருந்தது. இப்போ ஒரு விஷயம் பாருங்க, மங்கை தீட்டாகிவிட்டால் கங்கையில போய் குளிக்கிறாங்க. கங்கை சுத்தமா தான் இருக்கு, ஆனா அது அசுத்தமாயிருது. ஆனால் கங்கை எங்க போய் குளிச்சா சுத்தமாகும்னா பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை கும்பகோணத்துல மகாமக கும்பமேளம்னு ஒண்ணு நடக்கும். அப்ப இருக்கக்கூடிய நதிகளுடைய நீரை பூரா எடுத்துக்கொண்டு போய் அங்க வச்சு அபிஷேக ஆதாரங்கள் செய்து அப்படி கொட்டிட்டோம்னா அந்த பாவத்தை தீர்த்த காரணமாக வந்துருமா. அப்ப பனிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை கும்பகோணத்திலே மகாமக விழாவிலே அங்கு நிவர்த்திப்படுகின்றது. அப்ப எங்க போய் குளிக்குது? கும்பகோணத்துக்கு போகுது. எத்தனை வருஷம் கழிச்சு? பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு. உண்டா இல்லையா? உண்டுனா உண்டுன்னு சொல்லி, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு.
நியாயமான விஷயம் தான்.
ஏத்துக்க. அப்படி அப்படி கை தட்டினேன், நல்லா தட்டணும் கை.
ஏன்னா நியாயத்தை இதுதான் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம்.
இது நீ சட்டம் போடுறது, நீ சட்டம் போடக்கூடாது. சட்டம் சட்டம் அண்ணா, நீங்க சேர்ல இருக்கிற ஆளு கை தட்டுறது சட்டமே வரல, சட்டம் இல்ல.
எதுக்கு எதுக்கு இப்ப கை தட்டுறீங்க? எதுக்கு கை தட்டுறீங்க?
அப்படி தட்டுன ஆம்பளை சிங்கம், அப்படி தட்டு. நீ இப்ப பேச, இது என்ன ஊர்றா தம்பி?
கை தட்டு இருங்க, கை தட்டுங்க. நான் வேண்டான்னு சொல்லல. அது என்ன நடிகர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய விஷயம் தான்.
இது என்ன ஊர்றா தம்பி?
கை தட்டுங்க, நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு மட்டும் தட்டுங்க.
ஆ, நல்ல எண்ணம்.
இந்த ஆளுக்கு யாரும் கை தட்டக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன்.
அடி அப்பா, நல்ல எண்ணம், நல்லா வருவிய நீங்க. ஆ, இவங்களுக்கு மட்டும் கைதட்டலாம். நியாயத்துக்கு கைதட்டல் வந்துருச்சு. நான் கைதட்டல் வாங்கிட்டேன், முடிஞ்சா நீ கைதட்டல் வாங்கிப்பாரு போ.
அந்த கை தட்டு வாங்கி கொடுக்கற காரணமா இருக்கிறவனா அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க நீங்க.
கைதட்டல் கேள்வி கணைய தொடு.
நான் இல்லைன்னா நீங்க கைத்தட்டு வாங்க முடியாது.
அம்மா, சிவனிலேயே சக்தியிலே, சக்தியிலேயே சிவனிலை. இந்த இடத்துல அப்ப நானும் ஒண்ணு இருந்தா தான் உனக்கு ஒரு இந்த இடத்துல பெருமை.
ஆமா
பொம்பளை புள்ள பூ படைந்து விட்டே விட்டா யாராவது ஒருத்தனை புடிச்சு கொடுத்தா தானே பெருமை. இப்ப நீங்க இருக்கிறீல்ல, உங்க அப்பா ஒருத்தர் புடிச்சு கொடுக்குறாரு.
ஆமா ஆமா. ஆ
எத்தனை வயதுல புடிச்சு கொடுப்பாரு ஒரு பொம்பளை பிள்ளைய?
அது இப்ப மாறி போயிருச்சு. இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் கூட கட்டி கொடுக்குறாங்க.
முதல்ல பெண்ணுக்கு திருமண வயது எத்தனை? பதினெட்டு இல்ல, இப்ப பத்தொன்பதுலாம் முடிஞ்சு இருபத்தி ஒரு வயது ஆகணும்னாங்க.
இருபத்தி ஒண்ணுல வந்துருச்சு.
ஆண் மக்களுக்கு அதை விட கூடுதலா இருக்கணும்.
ம்
ஏன் அந்த இருபத்தோரு வயது கணக்கிட்டார்கள்? முதலெல்லாம் பெண்ணுக்கு திருமண வயது பதினெட்டு தானே சொன்னாங்க.
ஆமா.
இப்ப ஏன் அதை மாத்தி அரசாங்கம் அறிவிச்சிருக்கு?
ம்
அப்ப ஒரு பெண் கற்பத்தை சுமக்கக்கூடிய நிலை
அந்த இருபத்தி ஒரு வயதுல தான் வரும். அந்த முதுகு தண்டாகப்பட்டது விரிவு கொடுக்கும். அது விரிவு கொடுத்தாலும் ஒரு குழந்தையை தாங்கக்கூடிய சக்தி ஒரு பெண்ணுக்கு வரும். அது இருபத்தி ஒரு தான் அது வருமா?
அதுக்கு, ஏன்னா அதுக்கு இடையில குழந்தை பெத்தா கூணா போயிடும். அந்த வலிமை இல்லாமல் இருக்கிறதுனாலதான் அப்ப கூணு விழுந்து போக முடியாதுன்னு. அப்ப இருக்கு.
ஆமா
இப்ப உங்க அப்பா உங்களை ஒருத்தர்ட்ட புடிச்சு கொடுக்குறாரு, கல்யாணம் பண்ணி கொடுக்குறாருல, உங்க அப்பா கையில கிடைக்கிற சீர்வரிசை பொருள்ல எதையும் ஒண்ணு கொடுப்பாரு.
ஆமா. ம் முடிஞ்ச அளவுக்கு கொடுப்பாங்க.
அவர் அவருக்கு முடிஞ்ச வசதிக்கு தகுந்த மாதிரி அஞ்சு கிராமலையும் கல்யாணம் பண்ணுவாரு. வசதி இருந்தா ஐநூறு பவுனும் போடுவார். அதுல இல்லைன்னு மறுப்பு கிடையாது. இது உலகம் முழுவதும் ஒவ்வொரு குடும்பத்திலும் நடக்கக்கூடிய நிலை உண்டு.
ஆமா.
உங்க அப்பா அதே மாதிரி ஒருத்தன்ட்ட கல்யாணம் பண்ணி உங்களை கொடுக்குறாரு.
ம் ம் ஆமா
கல்யாணம் பண்ணி கொடுக்கின்ற பொழுது நீங்க புருஷன் மட்டும் போவீங்கல்ல, கையில கிடக்கிற சீர்வரிசையை கொடுத்துருவார்ல, அந்த சீர்வரிசையை கொண்டு போவீங்கல்ல, கொண்டு போய் யார் வீட்டுல வைப்பீங்க?
ஆமா ஆமா. புகுந்த வீட்டுல புருஷன் வீட்டுல கொண்டு வைப்போம்.
புருஷன் வீட்டுல கொண்டு போய் இறக்கிடுவீங்க.
ஆமா.
நீங்க வேற. அப்ப இருக்கட்டும். இப்ப இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு பெண்ணாகப்பட்டவள் சீர்வரிசை பொருளுக்குள்ளே வாங்கல, கல்யாணம் பண்ணி போறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி. ஆ
போகின்ற பொழுது ஆக இந்த சீர்வரிசை நோட்ல முதல்ல என்ன எழுதணும்? எந்த சீர் எழுதுவாங்க?
அகல் விளக்கு.
அகல் விளக்கு. விளக்கு தான் முதல்ல. அப்ப அதே மாதிரி கடைசியாக எழுதக்கூடியது ஒரு உண்டு, பலகார குடம்னு ஒண்ணு உண்டு.
ஆமா.
பலகார குடம்னா பலகார குடத்துல என்னென்ன பதார்த்தம் வைக்கணும்?
முறுக்கு அதிரசம்.
முறுக்கும்.
அதிரசம்
அது என்ன கட்டிக்கிட்டு போற பொம்பளை பிள்ளைக்கு இந்த முறுக்குக்கும் அதிரசத்தையும் வச்சு அனுப்பி கொடுங்கடான்னு சொன்னாங்களே, இது முன்னோர்கள் சொன்னாங்களே, இது கட்டிட்டு போற பொம்பளை பிள்ளைக்கு முறுக்குக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ஆமா இருக்கு.
ஏன் இதை கொடுக்குறாங்க?
இது ரெண்டையும் ஏன் கொடுத்துடுறா அப்படின்னா, வாழ போற பொண்ணு புதுசா ஒரு வீட்டுக்கு போகுது. அந்த வீட்டுக்கு புதுசா போகும்போது எல்லாருமே அந்த பொண்ணுக்கு புதுசா தான் தெரியும்.
ஓஹோ
யாருட்டையும் போய் இந்த வேணும் அது வேணும்னு கேட்க முடியாது. அதனால பிறந்த வீட்டுல இருந்து முறுக்கு அதிரசத்தையும் கொடுத்து விட்டா வேணுங்கிறத அந்த பிள்ளை எடுத்து இல்லையா?
ஓஹோ, நல்ல பதிலுங்க. இந்த மாதிரி ஒரு பதிலை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ம்
மொத்தத்துல திங்கிறதுக்கே அப்படின்னு முடிவு பண்ணிட்டியே, திண்ணையை தான் தீர்த்துறீங்களே நீங்க வந்ததுல இருந்து. நாங்க இல்லைன்னு சொல்லல.
ஏ இன்னைக்கெல்லாம் எதுவுமே தீனியே வாங்கி கொடுக்கலப்பா.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன். அதாவது பதில் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க, இல்லைன்னா தா அப்படி போய் நின்று நாடகம் பாருங்க போங்க. நீங்க நீங்களா
உன்கிட்ட எல்லாம் தெரியலன்னு சொன்னா அதை விட அசிங்கத்தனம் எனக்கு எதுவுமே கிடையாது.
இந்த இடத்துல இந்த பதில சொல்றதை விட இதை விட ஒரு கேவலம் வேற எதுவுமே இல்லை. ஒரு பொம்பளை பிள்ளை கையில முறுக்கையும் அதிரசத்தையும் கையில வந்து புரிஞ்ச வீட்டுக்கு போகும்போது கொடுத்து விடா. யார் யாருன்னு சொல்லுமா?
கொடுக்குறாங்க, அதுக்கு காரணம் இருக்கு. இப்ப முறுக்கினுடைய வடிவம் என்ன?
கோணமானலா தான் இருக்கும்.
கொஞ்சம் சிக்கலா தான் இருக்கும்.
ஆமா.
அது போலதான் பொண்ணுகிட்ட மா பொண்ணு வீட்டுக்காரவங்க சொல்லி அனுப்புவாங்களாம் பொண்ணுகிட்ட சூச்சுவாமா, இந்த முறுக்கு எப்படி சிக்கலா இருக்குதோ அது மாதிரிதான் நீ வாழ போற வீடும் சிக்கலா இருக்கும், பல சிக்கல்கள் இருக்கும். இந்த முறுக்கை கீழே போட்டா எப்படி நொறுங்கி போகுமோ அது போல நீ வாழ போற வீட்டுல ஒரு வார்த்தையை விட்டுட்டா குடும்பம் பிரிஞ்சு போயிடும். அதனால அந்த முறுக்கை எப்படி பக்குவமா வச்சுக்கிறோமோ அது மாதிரி நீ வாழ போற வீட்டுல உன் குடும்பத்தை நீ பக்குவமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பணுங்கிறதுக்காகத்தான் முறுக்கு கொடுத்து விடுறாங்க.
சரி,
அதிரசத்தை எதுக்கு தெரியுமா கொடுத்து விடுறாங்க? சரி, அதிரசம் கொடுக்கறது இருக்கட்டும், அதிரசம் முதல் எப்படி செய்வாங்க?
அதிரசம் செய்யணும்னா பச்சரிசி என்ன செய்யணும்னா தண்ணியில ஊற வைக்கணும்.
ம் ம்
தண்ணியில ஊற வச்சு கல் இல்லாமல் முதல்ல அரிக்கணும். அரிச்சு நில காய்ச்சலா தான் காய்ச்சணும். அப்படி நில காய்ச்சலா காய்ச்சி அதை என்ன செய்யணும், அரவை இயந்திரத்துல கொடுத்து அரைச்சி வெல்லம் ஏழஞ்சுக்கு போட்டு பாவு முறியாமல் காய்ச்சி அதுல ஊத்தி கலந்து சுட்டுட்டோம்னா அதுக்கு பேரு அதிரசம்.
என்ன பொம்பளைய கூட தோத்து போயிருவாங்களே ஒரு அப்படி பக்குவமா சொல்றாரு.
ஏமா அதிரசம் அதிரசம் மாதிரி இருக்கணும்.
வீட்டுல இதான் வேலையோ?
ஒரு சில பேர் அதிரசம் சுடுவா, விட்டுக்கிட்டு இருந்தா மண்டை உடையும் தெரியுமா? தீபாவளிகளுக்கு ஒவ்வொரு வீட்டுகளில் கொடுமைலாம் நடக்கும், பெரிய பெரிய கொடுமையெல்லாம். விட்டுக்கிட்டு இருந்தா மண்டையெல்லாம் உடையும், அந்த அளவுக்குலாம் இருக்கும். அதுக்கு பேர் அதிரசம் இல்ல அதிசயம் அப்படியெல்லாம் இருக்கு. அப்ப அதிரசம் எதுக்காக?
இது அப்ப அதிரசம் எதுக்கு கொடுக்குறாங்க தெரியுமா? இப்ப இவ்வளவு பக்குவம் சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த பக்குவம் எல்லாம் பண்ணாதான் அதிரசம்ங்கிறத ஒண்ணு செய்ய முடியும்.
சரி,
அது போலதான் வாழ போற வீட்டுல மா பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளைக்கு இதை சொல்றாங்க. இந்த அதிரசத்தை எவ்வளவு பக்குவமா செஞ்சிருக்கோமோ அது போல என் பொண்ணு பக்குவமானவ, எந்த பிரச்சனையும் வராது, அவளை நீங்க வச்சுக்கிற விதத்துல வச்சா பக்குவமா இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் அதிரசத்தை கொடுத்து அனுப்புவாங்க.
அதாவது அதிரசத்தை கொடுப்பது எப்படின்னா, இதை எப்படியெல்லாம் பக்குவப்படுத்தி அனுப்பியிருக்கிறனோ என் மக குடும்பம் நடத்துறதுலையும் பக்குவமானவங்கிறத நிறுவந்தப்படுத்துறதுக்காகத்தான் முறுக்கையும் அதிரசத்தையும் கொடுத்து விட்டார்கள் முன்னோர்கள். அதைத்தான் இன்னைக்கும் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாரும். ஆக இருக்கட்டும், இருந்தாலும் பச்சை ரிசி பல்வேறு ரிசி கொண்ட மானமா.
இவர் ஏற்கனவே ஒரு பாட்டு பாடிட்டாருல, ஒரு பாட்டு பாடினாரா இல்லையா?
ஆமா, ஏன் பாடு யாரு வேணாம்னா நல்லா பாடு.
இப்ப யார் பாடணும்? நான் தானே பாடணும். வந்ததுல இருந்து இது ஒரு பாட்டு ஓ பாடிக்கிட்டு இல்லையா?
சரி,
இப்ப நான் தானே பாடணும்.
ஆத்தா வந்ததுல இருந்து சுத்தமா வாயை திறக்கவே இல்லை. பாடு.